வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூலிகைகளை பற்றி நம்ம வரிசையாக பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருங்காலியை பற்றி பார்த்தோம். ஸோ ஆண் கருங்காலி, பெண் கருங்காலி அப்படின்னு சொல்லி அந்த கருங்காலியை எப்படி பயன்படுத்தணும், ஏன்னா ரெண்டையும் ஒன்றா இணைச்சி வச்சு பயன்படுத்தினா தான் யோகம் தரும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோட லிங்கை மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏறு சிங்கி அப்படின்னு ஒரு மூலிகையை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வீடியோக்குமே நல்ல ரெஸ்பான்ஸுங்கிறது வந்துருந்துச்சு. கருங்காலியை விட இந்த ஏறு சிங்கி கடவுளே பயன்படுத்தினது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோட லிங்கையும் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ப்ராக்டிக்கலான லைஃப்பில் நிறையா பேர்த்துக்கு நடந்த ஒரு மூலிகை மரத்தை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் அதிக அளவுக்கு பில்லி சூனியத்துக்கும் இந்த பேய் பிசாசு அப்படின்னு பயப்படுறாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ஒரு மூலிகை மரம் தான் எட்டி மரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ கிராமங்களில் கேட்டிங்கன்னா வந்து சொல்லுவாங்க, எட்டி குச்சியை வச்சு வீடு கட்டுறது, எட்டி குச்சியை வச்சு வாசலில் நம்ம கட்டி விட்டோம் அப்படின்னா, இல்லை எட்டி குச்சியை யாருக்கும் தெரியாத மாதிரி வீட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா பில்லி சூனியம் அண்டாது. முக்கியமாக வந்து இந்த கண் பார்வை திருஷ்டி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த திருஷ்டியெல்லாம் எதுவுமே ஏறாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட மூலிகையை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எட்டி மரம். ஸோ எட்டி மரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்தே நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ தான் இந்த எட்டி மரத்தை பற்றி யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. இந்த எட்டி மரத்தோட உபயோகம் அப்படிங்கிறது இப்போ இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எட்டி மரத்தில் கொஞ்சமாக நஞ்சுத்தன்மை வந்து இருக்குதுங்க. ஸோ அதனால தான் இந்த மரத்தை வீட்டில் வந்து வைக்கக்கூடாது. ஸோ அதை காடுகளில் வந்து இருக்கும், அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதற்கு தகுந்த மாதிரி அந்த மரத்தை வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னால இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே அரிதான ஒரு மூலிகையாக வந்து போயிடுச்சுங்க. பட் நர்சரிஸ்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து சேகரித்து எடுத்து கொடுப்பாங்க. ஸோ நான் இதை வந்து சேல் பண்ணல, நானுமே இதை வீட்டில் ஒரு மரமாக தாங்க வந்து வச்சுருக்கேன். ஸோ இதில் கொஞ்சம் நஞ்சுத்தன்மை இருக்குது அப்படிங்கிறனால இதுலேருந்து வரக்கூடிய பழங்கள்லேருந்து பிரச்சனைகளை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறனால தான் இதை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு நஞ்சுத்தன்மை இருக்குங்கிறீங்க, அப்புறம் வளர்க்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்க நஞ்சுத்தன்மையோட அளவு ரொம்பவே கம்மி தாங்க. ஸோ இதை நம்ம எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறதும் இதில் வந்து பயன்படுத்தி நம்ம அந்த காற்றை சுவாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த மூலிகையை பார்த்தீங்கன்னா பேய் விரட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பேய் விரட்டி அப்படிங்கிறதும் நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகளாக தான் நம்ம மெடிக்கல் டேர்மில் வந்து சொல்கிறோம். ஸோ அப்போ இந்த நரம்புகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு யோகம் அப்படிங்கிறது இந்த மரத்தில் வந்து இருக்கு. இதை நம்ம உணவாக தான் எடுத்துக்க கூடாது. ஸோ இந்த எட்டி மரம்னா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சைடில் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். நான் என் வீட்டில் வந்து இதை வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த மரத்தோட இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரத்தோட இலையை சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு அதை நம்ம குளிச்சோம் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் சரியாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இதை பேய் விரட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக பில்லி, சூனியம், ஏவல் இது எதுவுமே இந்த மரம் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா மரம் அப்படிங்கிறத தாண்டி இந்த மூலிகையில் கட்டையாக வந்து கிடைக்கும். ஸோ அந்த கட்டை கிடச்சிச்சுன்னா நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. எப்படி நம்ம வந்து கருங்காலி கட்டைன்னு சொல்கிறோம், இல்லை ஏரி சிங்கி கட்டைன்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இந்த மரத்தோட கட்டையுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த கட்டையை வாங்கி வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்க. ஸோ இது கட்டையாக வாங்குறத விட இந்த மரத்தோட வேர், அதுவும் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் போகக்கூடிய வேர் கிடச்சிச்சு அப்படின்னா அதை வாங்கி வச்சிங்கன்னா அது இன்னுமே அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுங்க. ஏன்னா நார்மலாகவே எல்லா செடிகளையும் நீங்கள் பார்க்கலாம், வடக்கு பக்கத்தில் போகக்கூடிய வேர் மட்டும் கொஞ்சம் வந்து பெருசாக ஸ்ட்ராங்காக வந்து போங்க. ஸோ அந்த வேர் கிடச்சிச்சு அப்படின்னா இது ரொம்பவே ரேர். பட் அந்த வேர் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அந்த வேரை நீங்கள் வாங்கி கொண்டாந்து பூஜை அறையில் வச்சு எப்பயும் போல் சந்தனம் குங்குமம் இட்டு அதற்கு மேலே பட்டு துணி கட்டி அதை சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வேர் பயன்படுத்தும் போது நம்ம வீட்டுக்கு பில்லி சூனிய ஏவல் கண் திருஷ்டி எந்த ஒரு கஷ்டமே வராதுங்க. இதை வந்து நம்ம கண்கூடா வந்து பார்க்க முடியும். ஸோ இதை இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம வீடு கட்டுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வாஸ்து போடும் போதும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா வீடு கட்டும் போதும் சரி, 8 மூலைகளுக்கும் 8 எட்டி குச்சி வச்சு வந்து வீடு கட்டுவாங்க. ஏன்னா பில்லி சூனியம் வந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், நம்ம கட்டக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா தலைமுறைகள் தாண்டி நிற்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் 8 மூலைகளுமே 8 எட்டி குச்சியை வச்சு நம்ம அந்த காலத்தில் வந்து பூஜை பண்ணி அதை வந்து பூமிக்குள்ள வந்து வச்சிருவோம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ஃபுல்லாமே ஒரு கட்டுக்குள்ள வந்து வந்துடும். ஸோ அதே மாதிரி இந்த கட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து திருஷ்டி எதுவுமே ஏறாது, பேய் பிசாசு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு வீடே ஒரு மூலிகை தன்மையோட நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் இந்த முறையில் வச்சு வீடு கட்டினாங்க. ஸோ இதை நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே வந்து உங்களுக்கு அதிக அளவுக்கு வந்து தெரிஞ்சுக்கும். ஸோ நான் சொல்கிறதையும் வச்சு நெட்டிலையும் நீங்கள் கொஞ்சம் சர்ச் பண்ணி இந்த மூலிகை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணீங்க அப்படின்னா, யாருக்கும் தெரியாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா பண வசியத்துலேருந்து எல்லா விதமான வசியங்களுக்குமே இது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எந்த மூலிகையுமே நம்ம வாங்கி வீட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து காசு கொடுக்காது, அது நமக்கு உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே வந்து வெளியே விளக்கி விட்டுரும். ஸோ பாசிட்டிவாக மாறும்போது நம்ம வாழ்க்கையும் கண்டிப்பாக பாசிட்டிவாக மாறும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மூலிகை எல்லாத்தையுமே பயன்படுத்த சொல்கிறோம். ஸோ கிடைக்காத ஒரு மூலிகை, ரொம்ப ரேரான ஒரு மூலிகை, பயன்படுத்தி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.